ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Welcome to T N P S C free materials page. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் ஜென்ரல் தமிழில் அலகு இரண்டு சொல்லகராதியிலேருந்து சில முக்கியமான கேள்வி பதிலாக பார்க்க போகிறோம். ஸோ இது உங்களுக்கு கொஷின் ஆன்சர் மாதிரி தான் இருக்க போகுது அப்படின்றதால, ஸோ நீங்கள் படித்ததை லாஸ்ட் மினிட்ல ரிவைஸ் பண்ணுறதுக்கும் ரீகால் பண்ணுறதுக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நமக்கு கிடைக்கக்கூடிய மெட்டீரியல்ஸை நம்ம இந்த வீடியோ மேக் பண்ணி போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். காரணம் ஒன்றே ஒன்று தான். ஸோ யாராச்சும் ஒருத்தவங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய ஒன்றே ஒன்று தான். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சரி வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கான முதல் கேள்வி, இவற்றுள் எது வந்து தவறான இணை எதிர்ச்சொல் அப்படின்றத கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து எது வந்து தவறான இணை எதிர்ச்சொல் அப்படின்றத கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ பதில் பார்த்தீங்க அப்படின்னா அகலாது போகாது. சரிங்களா? அகலாது போகாது அப்படின்றது இங்கே தவறான இணை. அப்போது அகலாதுக்கு என்ன எதிர்ச்சொல் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். எதிர்ச்சொல் அறிதல். ஊக்கம், இதோட எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா சோர்வு. ஊக்கம் அப்படின்னா சோர்வு. செங்கோல், இதனுடைய எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா கொடுங்கோல். செங்கோல் இதோட எதிர்ச்சொல் வந்து கொடுங்கோல். ஒருத்தார் எதிர்ச்சொல் வந்து பொறுத்தவர். ஒருத்தார் இதோட எதிர்ச்சொல் வந்து பொறுத்தவர். மேதை பேதை, மேதையோட பொருள் எதிர்ச்சொல் வந்து பேதை. நனந்தலை உலகம் வலையி நிமியோடு வலம்புரி புரித்த மாதாங்கு தடக்கை. ஸோ இதில் முல்லைப்பாட்டில் இடம்பெற்ற நனைந்தள உலகம் இதுக்கான எதிர்ச்சொல் என்ன அப்படின்றது கேட்டிருக்காங்க. சிறிய உலகம். சரிங்களா? ஸோ நனைந்தள உலகம் அதோட எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா சிறிய உலகம். புனையினும் புல்லெனும் நட்பு, இதில் புல் என்பதற்கு பொருத்தமான எதிர்ச்சொல் என்ன அப்படின்றது கேட்டிருக்காங்க. மேலான. ஸோ புல் அப்படின்னா மேலான அப்படின்னு அர்த்தம். எடுப்பு, இதுக்கு எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. எடுப்பு அப்படின்னா முடித்தல். எடுப்பு அப்படின்னா முடித்தல். துவா, இதுக்கு எதிர்ச்சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. துவா இதோட எதிர்ச்சொல் வந்து பறித்தல். துவா அப்படின்னா பறித்தல். அழுக்காருடையான் இதோட எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. பொறாமையற்றவன். அழுக்காருடையான் இதோட எதிர்ச்சொல் வந்து பொறாமையற்றவன்.
இடருற மறையேறும் எரியுறு மெழுகனார் என வரும் பாடலில் இடர் என்பதன் எதிர்ச்சொல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இடர் அப்படின்னா இன்பம். சரிங்களா? ஸோ ஆக்சுவலி இது இடர் அப்படின்றது என்னன்னா துன்பம் இல்லையா? ஸோ இதோட எதிர்ச்சொல் வந்து இன்பம். சரிங்களா? இன்சொல் என்பதன் எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. வன்சொல். இன்சொல்லோட எதிர்ச்சொல் வந்து வன்சொல். நண்பாற்றாராகி நயமல செய்வார்க்கும், இதில் இந்த நயம் இல என்பதற்கான பொருத்தமான எதிர்ச்சொல் எதிர்ச்சொல் என்ன அப்படின்றது கேட்டிருக்காங்க. ஸோ நயமல எதுக்கான எதிர்ச்சொல் வந்து நன்மை. பதில் நன்மை. மிசை இதுக்கான எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. மிசை அப்படின்னா கீழ் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ மிசை அப்படின்னா கீழ் என்று எதிர்ச்சொல். ஓகேங்களா? கலைச்செல்வி கட்டுரை எழுதினால் இந்த தொடருக்குரிய சரியான எதிர்ச்சொல் என்ன அப்படின்றது கேட்டிருக்காங்க. கலைச்செல்வி கட்டுரை எழுதிலல். கலைச்செல்வி கட்டுரை எழுதிலல். ஆன்சர் ஏ. அணிந்து எதிர்ச்சொல்லை கண்டறிக. அணிந்து எதிர்ச்சொல்லை கண்டறிக. தொலைவில். அணிந்து அணித்து சாரி அணித்து இது எதிர்ச்சொல் வந்து தொலைவில். அரும்புதல் எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. அரும்புதல் எதிர்ச்சொல் வந்து மெலிதல். பதில் மெலிதல். உதித்த மறைந்த. சரிங்களா? உதித்த அதோட எதிர்ச்சொல் வந்து மறைந்த அப்படின்னு அர்த்தம். சேவல் என்பதன் எதிர்பால் பேர் என்ன? கோழி. சேவலோட எதிர்பால் என்னன்னு கேட்டிருக்காங்க. கோழி. மிசை என்பதன் எதிர்ச்சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ மிசை அப்படின்னா கீழே. மிசையோட எதிர்ச்சொல் வந்து கீழே. ஒப்புரவு எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. உதவாமை. ஸோ ஒப்புரவோட எதிர்ச்சொல் வந்து உதவாமை. கேண்மை இந்த சொல்லோட எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. பகை. சரிங்களா? ஸோ கேண்மையோட எதிர்ச்சொல் வந்து பகை. நீண்ட வாழ்நினம் புடைத்திட கிடந்துடல் நிமிர்ந்தது. இதுல நிமிர்ந்தது அப்படின்ற சொல்லோட எதிர்ச்சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ நீண்ட வாழ்நினம் புடைத்திட கிடந்தது நிமிர்ந்தது, இதோட எதிர்ச்சொல் என்ன அப்படின்ற கேட்டிருக்காங்க. குனிந்தது. சரிங்களா? பதில் குனிந்து. பதில் குனிந்து. இன்சொல்லால் என்பதற்கு பொருத்தமான எதிர்ச்சொல்ல கேட்டிருக்காங்க. சரி, இன்னாச்சொல். இன்னாச்சொல் அப்படின்றதுக்கான பொருத்தமான எதிர்ச்சொல் என்று கேட்டிருக்காங்க. இனிய சொல். இன்னா சொல் இனிய சொல். சரிங்களா?
அற்குற்ற குழற்கு நாற்றம் இல்லையே. இந்த அடியில் அல் அப்படின்றதோட எதிர்ச்சொல் என்ன அப்படின்ற கேட்டிருக்காங்க. பகல் அப்படின்னு அர்த்தம். ஸோ அற்குற்றம் குழற் நாற்றம் இல்லையே. ஸோ இதில் இந்த அல் அப்படின்ற பொருள் என்ன, எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா பகல் அப்படின்னு அர்த்தம். அவல் எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க, மேடு. அவல், சரிங்களா? அவல் இதோட எதிர்ச்சொல் வந்து மேடு. தன்மை இதோட எதிர்ச்சொல் வந்து வெண்மை. தன்மைக்கு பார்த்தீங்கன்னா வெம்மை. பொருத்தமில்லாத எதிர்ச்சொல்லை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. தேய்ந்தது மலர்ந்தது சரிதான், குழப்பம் தெளிவு சரிதான், நண்பர் சிறுனர் கரெக்டு தான், கரத்தல் மறைத்தல். ஸோ இதுதான் இங்கே தப்பாக பொருந்திருக்கு. அப்போ இதுதான் சரி, ஆன்சர் டி. எதிர்ச்சொல் இடும்பை என்பதற்கு பொருத்தமான எதிர்ச்சொல்லை கண்டுபிடி. ஸோ இடும்பை இதோட எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா இன்பம். ஸோ இடும்பை இதோட எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா இன்பம். பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை. கீழ்காணக்கூடிய சொற்களில் எதிர்ச்சொல் என்னன்று கேட்டிருக்காங்க. பரிந்து அப்படின்னா வெறுத்து அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? பரிந்து அப்படின்னா வெறுத்து அப்படின்னு அர்த்தம். கீழ்காணும் பாடலிலிருந்து எடுக்கப்பட்ட சொற்களில் எது எதிர்ச்சொல் இல்லை அப்படின்றத கேட்டிருக்காங்க. நல்லார் ஒருவருக்கு செய்த உபகாரம் காலமேல் எழுத்துப்போல் காணமே, அல்லாது ஈரமிலா நெஞ்சதார்க்கு ஈந்த உபகாரம் நீர்மேல் எழுதுவதற்கு நேர். ஸோ இதில் இந்த சொற்களில் எது வந்து எதிர்ச்சொல் இல்லை அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஈரம் காய்ந்த. ஸோ இது வந்து எதிர்ச்சொல் கிடையாது, சரிங்களா? ஈரம் காய்ந்த இது வந்து எதிர்ச்சொல் கிடையாது. முடுக்கினான் இதோட எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க, திறந்தான். ஸோ க்ளோஸ் பண்ணால் ஓப்பன் பண்ணா அதுதான் முடுக்கினான் திறந்தான். கீழே வரக்கூடிய பாடலிலிருந்து எடுக்கப்பட்ட சொற்களை எதிர்ச்சொல் என்ன அப்படின்றத கேட்டிருக்காங்க. நன்மையும் தீமையும் என்றிருந்தால் தன்னோடு அவனோடும் தருக்கிய புணர்ந்து சொல் எதிர் பெறா ஆண் சொல்லி இன்புறல் புலித்தோன்றும் கைக்கிளை குறிப்பே. ஸோ இதில் இந்த கைக்கிளை அப்படின்றது ஒருதலை காமம், சரிங்களா? கைக்கிளை இதோட சொல் வந்து ஒருதலை காமம். கீழ்வரும் குறளில் இருக்கக்கூடிய எதிர்ச்சொல் என்ன அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஸோ இந்த குறட்பாவில் இருக்கக்கூடிய எதிர்ச்சொல் என்ன அப்படின்றத கேட்டிருக்காங்க.
ஸோ என்ன குறள் அப்படின்னா, பற்றுக பற்றற்றான் பற்றுணை அப்பற்றை பற்றுக பற்று விற்றது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா பற்றுக பற்றுவிடல். ஸோ இதுதான் ஆன்சர், பற்றுக பற்றுவிடல். இதில் எது வந்து எதிர்ச்சொல் அப்படின்றத கேட்டிருக்காங்க. வைதோரை கூட வையாதே, இந்த வையம் முழுதும் பொய்தாலும் பொய்யாதே, வெய்ய வினைகள் செய்யாதே, கல்லை வீணில் பறவைகள் மீதில் எய்யாதே, இதை பொய்த்தாலும் பொய்யாதே. இதுதான் எதிர்ச்சொல். Answer A. கீழ்கண்ட சொற்களில் எது வந்து எதிர்ச்சொல் இல்லை அப்படின்றத கேட்டிருக்காங்க. தலையாது முதன்மையானது, தலையாயது முதன்மையானது. ஸோ இது வந்து ஆக்சுவலாக டைரக்டாக வருது இல்லையா, இது எதிர்ச்சொல் கிடையாது. Answer B. கீழ்கண்ட சொற்களில் எது வந்து எதிர்ச்சொல் இல்லை அப்படின்றத கேட்டிருக்காங்க. பாஷை அறிவுடையோர் சாதுரியமாக பேசுவார். ஸோ இதுதான் எதிர்ச்சொல் கிடையாது. Answer D. So இதுலேயும் எது வந்து எதிர்ச்சொல் இல்லை அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஊரு துன்பம், இது வந்து எதிர்ச்சொல் கிடையாது. Answer C. So கீழே குறிப்பிட்டுள்ள பாடலில் இருக்க சொற்களில் எது வந்து சரியான எதிர்ச்சொல் அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஆழிவடி அம்புலம்பு நின்றாலும் அன்றொரு கால் ஏழிசை நூல் சங்கத்து இருந்தானும் நீள் விசும்பின். ஸோ இதில் ஆழி அப்படின்றது விரும்பின். ஸோ இதுதான் ஆழினா விரும்பின். Answer B. எது வந்து எதிர்ச்சொல் இல்லை அப்படின்றத கேட்டிருக்காங்க. கடை கொட்க கடைசியில். ஸோ இது வந்து எதிர்ச்சொல் கிடையாது. கடை கொட்க கடைசியில், இது வந்து எதிர்ச்சொல் கிடையாது. கீழ்காணும் பாடலில் இருந்து எடுக்கப்பட்ட சொற்களில் எது வந்து எதிர்ச்சொல் இல்லை அப்படின்றத கேட்டிருக்காங்க. மல்லர் கூட்டின் மஞ்சையாலும் உயர்நெடுங்குன்றம் படுமழை தலையைச் சுரணி இனிய ஆகுதில்லை அறநெறி இதுவென தெளிந்த என் பிறை பிறைநுதற் குருமகள் போகியே சுரணே. ஸோ இதில் வந்து எது எதிர்ச்சொல் இல்லை அப்படின்றத கேட்டிருக்காங்க. சுரம் பாலை, சரிங்களா, இது எதிர்ச்சொல் கிடையாது. வாழிய, இதோட எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா ஒழிக. வாழிய ஒழிக. நொய்மை திண்மை, நொய்மை திண்மை. நன்மை தீமை, நன்மை தீமை. மலர்தல் கூம்புதல்.
நுண்மை பருமை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம பேஜை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு இந்த மெட்டீரியல் உங்களுக்கு சாஃப்ட் காப்பி வேணும் அப்படின்ற பட்சத்தில் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ யாருக்கு வேணுமோ உங்களை சென்ட் பண்ணுறேன்.